வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் அதிகரிக்கும் ஆன்லைன் மோசடி. பெண்களிடம் ஒன்றரை லட்சம் ரூபாய் சுருட்டிய கும்பல் குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை. புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக தலைமை அலுவலகத்தில் பொறுப்பேற்ற ராமலிங்கம். அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக நிர்வாகிகள் நேரில் வாழ்த்து. வில்லியனூர் தென்கலை வரதராஜ பெருமாள் கோவில் இருபத்தி ஓராம் ஆண்டு தேர் திருவிழா கொடியேற்றம். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மையம் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி ஐந்து மாத குழந்தை உயிரிழந்த சம்பவம். சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பல்வேறு கட்சியினர் உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
இனி விரிவான நிகழ்வுகள். புதுச்சேரியில் ஆன்லைன் வர்த்தகத்தில் அதிகம் சம்பாதிக்கலாம் என கூறி பெண்களிடம் ரூபாய் பதினான்கு லட்சம் மோசடி குறித்து சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி சஞ்சீவி நகரை சேர்ந்த நபரை மர்ம நபர் ஒருவர் தொடர்பு கொண்டு பேசினார். அந்த நபர் தான் டெல்லி ஏர்போர்ட்டில் அதிகாரி என்றும் உங்கள் பெயருக்கு ரூபாய் ஒன்றரை லட்சம் ரூபாய் பார்சல் வந்துள்ளதாகவும் அதனை பெறுவதற்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். அதை உண்மை என்று நம்பிய அவரும் பணத்தை அனுப்பியுள்ளார். ஆனால் அவருக்கு பார்சல் எதுவும் கிடைக்கவில்லை. அதன் பின்னரே அவர் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். இதேபோல் கொசப்பாளையத்தை சேர்ந்த பெண் ஒருவரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு மர்ம நபர்கள் ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபட்டால் அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று தெரிவித்துள்ளனர். அதனை உண்மை என்று நம்பிய அந்த பெண்ணும் அவர்கள் கூறிய இணையதளத்தில் ஆன்லைன் மூலம் ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலுத்தியுள்ளார். அதன் பின்னரே அது போலியான இணையதளம் என்பது தெரிய வந்தது. அவர் செலுத்திய பணத்தை அவரால் திரும்ப பெற முடியவில்லை. இதேபோல் லாஸ்பேட்டையை சேர்ந்த பெண் ஒருவர் போலியான சமூக வலைத்தளம் மூலம் துணி வாங்க ரூபாய் பதினாறாயிரம் ரூபாய் செலுத்தி ஏமாந்துள்ளார். கூடப்பாக்கத்தை சேர்ந்த ஒருவரிடம் வீட்டிலிருந்தே வேலை என கூறி ரூபாய் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் மோசடி செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கொடுக்கப்பட்ட புகார் குறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி மாநில பாஜக தலைவராக பொறுப்பேற்ற ராமலிங்கத்தை
புதுச்சேரி மாநிலம் பாஜகவின் புதிய தலைவராக வி பி ராமலிங்கம் பதவியேற்றுக் கொண்டதை அடுத்து பாஜக தலைமை அலுவலகத்தில் தலைவராக இன்று முறைப்படி பதவி ஏற்றுக்கொண்டார். புதிய தலைவர் வி பி ராமலிங்கத்தை பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் பாஜக தலைவருமான செல்வ கணபதி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் அவரை அழைத்து வந்து தலைவர் இருக்கையில் அமர வைத்து சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தினை தெரிவித்தனர்.
அவர்களை தொடர்ந்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் பலர் புதிய தலைவர் வி பி ராமலிங்கத்திற்கு சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்து தெரிவித்தனர்.
வில்லியனூரில் வரதராஜ பெருமாள் கோவில் இருபத்தி ஓராம் ஆண்டு தேர் திருவிழாவினை முன்னிட்டு இன்று நடைபெற்ற கொடியேற்றத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
வில்லியனூர் வரதராஜ பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ விழா இன்று துவங்கியது. காலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணிக்குள் கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உபயதாரர், சேடர் தேவாங்கர் குல சமூகத்தினர், சேடர் மட அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு தினந்தோறும் காலை மாலை பெருமாள் வீதி புறப்பாடு, காலை பதினோரு மணிக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. முக்கிய நிகழ்வாக வருகிற பத்தாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்கு திருத்தேர் உற்சவம் நடக்கிறது. மேலும் வரும் பதினான்காம் தேதி வரை பல்வேறு நிகழ்வுகள் நடக்கிறது. விழாக்கான ஏற்பாடுகளை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான கோவில் நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் பிரம்மோற்சவ உபயதாரர்கள், பக்தர்கள், வில்லியனூர் ஊர் பொதுமக்கள், விழா குழுவினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர்.
புதுச்சேரியில் வருகிற ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ள முழு அடைப்பு போராட்டத்தையொட்டி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்க வேண்டும் என தொழிற்சங்கங்கள் கோரிக்கை வைத்துள்ளது.
புதிய தொழிலாளர்கள் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளமாக ரூபாய் இருபத்தி ஆறாயிரம் நிர்ணயிக்க வேண்டும். ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நாடு முழுவதும் தொழிற்சங்கத்தினர் வரும் ஒன்பதாம் தேதி வேலை நிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். புதுவையில் தொழில் சங்கங்கள் சார்பில் அன்றைய தினம் பந்த் போராட்டம் நடைபெற உள்ளது. இது தொடர்பாக தொழில் சங்கங்கள் சார்பில் முத்தியால்பேட்டை ஏஐடியூசி அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. கூட்டத்தை தொடர்ந்து ஏஐடியூசி பொதுச் செயலாளர் சேது செல்வம் நிருபர்களுடன் கூறும்போது, வருகிற ஒன்பதாம் தேதி புதுச்சேரியில் முழு அடைப்பு போராட்டம் நடக்க உள்ளதாகவும், அப்பொழுது பஸ் ஆட்டோக்கள் ஓடாது என்பதால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வேண்டும் என்றும், அன்றைய தினம் புதிய பஸ் நிலையம், அரியாங்குப்பம், வில்லியனூர், பாகூர், மதகடிப்பட்டு, திருக்கனூர், சேதராப்பட்டு, காரைக்கால் ஆகிய எட்டு இடங்களில் மறியல் போராட்டம் நடத்த உள்ளனர் என்று கூறினார்.
முதலியார்பேட்டை தொகுதி துலுக்காத்தம்மன் நகர் ஏழாவது கிராஸ் பகுதியில் எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சம்பத் எம்எல்ஏ பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
முதலியார்பேட்டை தொகுதி துலுக்காத்தம்மன் நகரில் எழுபத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்தி எண்பத்தி இரண்டு ரூபாய் மதிப்பீட்டில் விடுபட்ட பகுதிகளில் எல் வடிவ வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் கலந்து கொண்டு பணியினை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் ஆதிதிராவிட நலத்துறை செயலாளர் ஆணையர் முத்தம்மா, இயக்குனர் இளங்கோ, மேலாண் இயக்குனர் சிவகுமார், செயற்பொறியாளர் பக்தவாச்சலம், ஒப்பந்ததாரர் சபரிமுத்து மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
நிகழ்வுகள் தொடர்கின்றன. புதுச்சேரி ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தில் ஐந்து மாத குழந்தை உயிர் இழந்ததற்கு நீதி கேட்டு உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், இறந்த குழந்தையின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி கம்பன் நகர் பகுதியை சேர்ந்தவர் பிரசாந்த். இவரது மனைவி சுமதி. இவர்களுக்கு திருமணமாகி எட்டு வருடங்களாக குழந்தை இல்லாததால் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையத்தில் குழந்தை பேருக்கான சிகிச்சை பெற்று வந்துள்ளனர். இந்த நிலையில் இவர்களுக்கு நவீன கருத்தரித்தல் சிகிச்சை மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் எட்டு வருடங்களுக்கு பிறகு சுமதி கர்ப்பமாகி இரட்டை குழந்தை உருவாகி உள்ளது. தொடர்ந்து ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மைய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சுமதிக்கு திடீரென பனிக்குடம் உடைந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு வந்துள்ளனர். அங்கு அவருக்கு ஒரு வார காலம் சிகிச்சை அளித்த ஐஸ்வர்யா மருத்துவமனை மருத்துவர்கள் ஒரு குழந்தை கர்ப்பப்பையில் இறந்து விட்டதாக என கூறினார். மேலும் ஒரு குழந்தை நலமாக இருப்பதை தெரிவித்ததை தொடர்ந்து அதனை காப்பாற்ற சிகிச்சை அளித்து வருவதாக கூறிய மருத்துவர்கள் திடீரென தங்களிடம் போதிய வசதி இல்லாததால் பிம்ஸ் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுமாறு சுமதியின் கணவர் பிரசாந்திடம் தெரிவித்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பிரசாந்த் பல லட்சம் செலவு செய்துள்ளோம், திடீரென வேறு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல சொன்னால் எப்படி என வாக்குவாதம் செய்துள்ளார். பின்னர் அவர் ஜிப்மர் மருத்துவமனைக்கு தனது மனைவியை அழைத்துச் சென்றார். அங்கு பரிசோதனை செய்த டாக்டர்கள் ஏற்கனவே ஒரு குழந்தை இறந்து விட்டதாகவும் கர்ப்பப்பையில் உள்ள குழந்தை ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மற்றொரு குழந்தையும் இறந்து விட்டது. இதனால் ஆத்திரமடைந்த பிரசாந்த் மற்றும் உறவினர்கள் உழவர்கரையில் உள்ள ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மைய மருத்துவமனையை கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உரிய நிவாரணம் வழங்கப்படும் என மருத்துவமனை நிர்வாகம் கூறியதை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த நிலையில் ஒரு வாரம் ஆகியும் இதுவரை மருத்துவமனை தரப்பில் அழைத்து பேசாததாலும் குழந்தையின் மரணத்திற்கு உரிய நீதி கிடைக்காததாலும் மீண்டும் இந்திரா காந்தி சிக்னல் அருகே உள்ள ஐஸ்வர்யா கருத்தரிப்பு மைய தலைமை மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக, திமுக, விசிக உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்பொழுது மருத்துவமனை சார்பில் சரியான பதில் தராததால் திடீரென அவர்கள் இந்திரா காந்தி சிக்னல் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் உறவினர்களை பேச்சுவார்த்தை நடத்தினர். மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் தொலைபேசி வாயிலாக சமாதானம் செய்யப்பட்டது. தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதின் பெயரில் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக புதுச்சேரி, சென்னை, திண்டிவனம், விழுப்புரம், கடலூர் சாலை போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதியின் கழிவுநீர் வாய்க்கால்களை தூர்வார கோரி வழக்கறிஞர் சசிபாலன் தலைமையில் பொதுமக்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர்.
புதுச்சேரி உழவர்கரை பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரப்படாமல் உள்ளது. வாய்க்கால்கள் பிளாஸ்டிக் கழிவுகள் தேங்கி துர்நாற்றம் வீசுகிறது. இதனால் கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாகவும் அந்த பகுதியில் உள்ள மக்கள் கொசுவால் ஏற்படும் நோய்கள் பரவி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனை கண்டித்து உழவர்கரை பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால்களை உடனடியாக தூர்வார கோரி உழவர்கரை பகுதி மக்கள் புதுச்சேரி விழுப்புரம் சாலையில் பாவாணர் நகர் அருகே மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் வழக்கறிஞர் சசிபாலன் தலைமை தாங்கினார். இதில் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கழிவுநீர் வாய்க்கால்களை உடனடியாக தூர்வார வேண்டும் என்ற விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய அட்டைகளை கழுத்தில் தொங்கவிடப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் உட்புற சாலைகள் மேம்படுத்தும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மற்றும் பேட்கோ சார்பில் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் வாய்க்கால் கரையில் பட்டால் வழங்கப்பட்ட பகுதியில் ரூபாய் எழுபத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ஒன்பது லட்சம் செலவில் உட்புற சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. விழாவிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை துவங்கி வைத்தார். விழாவில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், பேட்கோ செயற்பொறியாளர் பக்தவாச்சலம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர்கள் முரளிதரன், பாஸ்கர், ஒப்பந்ததாரர், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் மற்றும் எம்எல்ஏவின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட அரும்பார்த்தபுரம் தென்றல் நகர் ரோம் நகரில் ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் பூமி பூஜை செய்து துவங்கி வைத்தார்.
உழவர்கரை தொகுதிக்கு உட்பட்ட அரும்பார்த்தபுரம் தென்றல் நகரில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் இளநிலை பொறியாளர் சத்திய நாராயணன், கான்ட்ராக்டர் செல்வகுமார் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர். இதேபோல் உழவர்கரை தொகுதி அரும்பார்த்தபுரம் ரோம் நகரில் இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் இளநிலை பொறியாளர் சத்திய நாராயணன், கான்ட்ராக்டர் தியாகராஜன் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
புதுச்சேரி கூடப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுறை திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்.
புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மராசா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த வாரம் கணபதி ஹோமம், விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று முதல் கால யாகசாலை பூஜை தொடங்கி நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து கோவிலில் உள்ள ராஜகோபுரம் மற்றும் கோவிலில் உள்ள பரிவாரம் தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ட்ரோன்கள் மூலம் புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டது. விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருளை பெற்று சென்றனர். கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை திருப்பணி குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணி குழு நிர்வாகிகள், கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், அகரம், உளவாய்க்கால் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவில் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அரும் சுவை விருந்து வழங்கப்பட்டது.
புதுச்சேரி கோவிந்த சாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயம் முப்பத்தி எட்டாம் ஆண்டு விழாவினை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது.
புதுச்சேரி கல்வி பங்களா கோவிந்த சாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்காத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டு விழாவை ஒட்டி சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பெரியபாளையத்தம்மன் ஆலய தலைவர் முருகானந்தன் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.